ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi 14ஆம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் 14வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம்.
சென்ற பாடலில் கன்னியர்கள் தாமரை குளத்தில் பாய்ந்து இறைவனின் புகழை பாடிக்கொண்டே நீராடத் தொடங்கியதனை அறிவுறுத்திய மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலில் பிறவித் துன்பம் நீங்க முதலும் முடிவும் இல்லாத இறைவனையும் அவனின் கருவியாகிய உமையம்மையையும் நீக்கமற சரணடைதல் வேண்டும் என்று உணர்த்துகிறார். காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாம் ஆட சீதப் புனல் ஆடி சிற்றம்பலமாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆமா பாடி பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பொய்வளை தன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். காதார் குழையாட என்று தொடங்கும் இப்பாடலில் குழை என்றால் மகளிரின் காதணி என்பது பொருள். காதார் குழையாட என்றால் நம் காதுகளில் அணிந்துள்ள காதணி. இதில் குழை என்ற சொல் இளந்தளிரை உணர்த்தி நிற்கும். குழையாட என்றதனால் காதில் அணிந்திருக்கும் காதணியோடு சேர்த்து செவியும், செவியோடு சேர்த்து தலையும் அதனை தாங்கி ஏந்தி நிற்கும் கழுத்தும் அசைந்தன எனப் பொருள்படும். சுத்தமான தங்கத்தால் ஆன அணிகலன்கள் பைம்பூன் எனப்பட்டன. அடுத்த வரியில் கோதை குழலாட வண்டின் குழாமாட, இவ்வாறு தலையசைத்து கழுத்தும் அசைந்ததால் கூந்தல் அசைந்து அந்த கூந்தலில் உறங்கிக் கொண்டிருந்த வண்டுகள் ஆடவும் குளிர்ந்த நீரில் நீராடுவோம் என்று அக்கன்னியர்கள் கூறுகின்றனர். மேலும் அக்கன்னியர்கள் குளிர்ந்த நீரில் குளித்தும் சிற்றம்பலத்தானின் புகழைப் பாடியும் வேதத்தின் பொருளாய் திகழும் சிவபெருமானின் மேன்மையைப் பாடியும் இறைவனின் அடையாளமாக விளங்கும் கொன்றை மாலையை பாடியும், இறைவன் எல்லாவற்றிற்கும் முன்னவனாகத் திகழும் திறத்தை பாடியும், அதேபோல் அவன் எல்லாவற்றிற்கும் முடிவாய் உள்ளான் என்பதை பாடியும், உயிர்களுக்கு சிவஞான அமிர்தத்தை ஊட்டி பாதுகாத்து நம்மை கடை தேற்றும் வளையல்கள் அணிந்த இறைவியின் திருவடி மலர்களின் பெருமையை பாடியும் நீராடுவோம் என்கின்றனர் அக்கன்னியர்கள். மொத்தத்தில் இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், பிறப்பின்மை வேண்டுமெனில் முதலும் முடிவும் இல்லாத பரஞ்சோதியாய் திகழும் இறைவனையும் சிவஞான அமிர்தத்தை வழங்கவல்ல இறைவியையும் தூய மனதுடன் வழிபட வேண்டும் என்று இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது.
அடுத்து திருப்பாவை பாடல் 14. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாளியுள் செழுங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூவினகான் செங்கண் பொடிக்கூரை வெண்பல் தவர்த்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலும் தோழியை எழுப்புவது போலவே அமைந்துள்ளது. அதாவது அந்த பெண்ணின் வீட்டு கிணற்றில் இருந்த செழுங்கழி நீர் மலரானது மலர்ந்து விட்டதெனவும் ஆம்பல் மலரானது கூம்பிவிட்டது எனவும் கூறுகிறார் ஆண்டாள். பொதுவாக செழுங்கழி நீர் மலரானது பகலில் மலரும் தன்மையுடையது. ஆம்பல் மலரோ பகலில் குவிந்து இரவில் மலரும் தன்மையுடையது. இதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் இங்கு குறிப்பிடுகிறார். அதேபோல் காவி உடை அணிந்த முனிவர்கள் சங்கினை முழங்க கோவிலுக்கு சென்று விட்டனர். ஆனால் நான் வந்து உங்களை எழுப்புவேன் என்று கூறிய நீ இன்னமும் உறங்குகிறாயே, எழுந்திரு என்று எழுப்புகின்றனர். எல்லோருக்கும் முன்னதாக நான் வந்து எழுப்புவேன் என்று சொல்லிவிட்டு எல்லோரும் வந்து எழுப்பும்படியாய் படுத்திருக்கிறாயே ஆயர் மகளே, நங்காய் நானாதாய் என்றெல்லாம் சொல்லி எழுப்புகிறார்கள். மேலும் சங்கு சக்கரங்களை ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை மலர் போன்று அழகான விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே, உடனே எழுந்து வா என்று வந்த தோழியர் உறங்கிக் கொண்டிருந்த தோழியை எழுப்புகின்றனர். கொடுத்த வாக்கை தவறவிடவே கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது, அதை காப்பாற்ற முடியுமா என தெரிந்து பேச வேண்டும். நம்முடைய நா சரியானதை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதை செய்ய வேண்டும் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.